ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். எங்கிட்ட அதிகப்படியாக கேட்டுட்டு இருந்தது 3 இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷன் எப்போ வரும், அடுத்தது என்ன ப்ராசஸ், ஸோ அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கட் ஆஃப் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த டவுட்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கான அடிப்படை சட்ட வகுப்பில் இணையணும்னு நினச்சிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதான் கவர்மெண்ட் law college மற்றும் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் பிஎல்எல்பிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐந்தாண்டு சட்டப்படிப்புக்காக கட் ஆஃப் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா 3 இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷனை விரைவில் ஆரம்பிக்க இருக்க போறாங்க. உங்களுடைய பேசிக் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்க கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 5 இயர்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணாங்க, இமீடியட்டா வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வெளியில வந்துருச்சு. அதுலேயும் ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்கான கவுன்சிலிங் வருகின்ற 12ஆம் தேதிக்குள்ள அதுவும் கம்ப்ளீட் ஆயிடும். இந்த நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணா நமக்கு வந்துட்டு 3 இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் போட்டுருவாங்க. நீங்க ஹானர்ஸ்க்கும் அப்ளை பண்ணிக்கலாம், நம்மளோட கவர்மெண்ட் லா காலேஜுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுத்துக்குமே நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருந்தா உங்களுடைய basic documents, TC, mark statement, plus உங்களோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்ஸ், உங்களோட ஜாதி சான்றிதழ், இது எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் இதோட பேசிக் டாக்குமெண்ட்ஸ். ஸோ அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்துட்டு இப்போ 3 இயர்ஸ் எல்எல்பிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 85 ஒரு 80 அபோவ் அப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. பட் ரொம்பவே மார்ஜினான ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்த ஆப்ஷனையும் யோசிச்சு வச்சுக்கோங்க. மேபி உங்களுக்கு ப்ரைவேட் லா காலேஜ்லேருந்து கவுன்சிலிங்க்கு அலாட் பண்ணால் கூட நீங்கள் அதில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் கவுன்சிலிங் மூலமாக போனீங்கன்னா உங்களுக்கு மினிமம் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ்லேருந்து லெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நான் எல்எல்பிக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. நம்ம இதிலே கிட்டத்தட்ட 9 ப்ரைவேட் லா காலேஜுக்கு மேலே நம்மளோட கவர்மெண்ட்டோட வந்து அவங்க மெர்ஜில் இருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் மூலயமா கவுன்சிலிங்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல இருந்து ஃபீஸ் குறையிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மனம் தளராம நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்லலாம் வந்துட்டு கட் ஆஃப் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்ததை வந்துட்டு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ 3 இயர்ஸ் எல்எல்பி பொறுத்த வரைக்கும் பேசிக் டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணிக்கோங்க. உங்களோட கட் ஆஃப் நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம். எஸ், உங்களுடைய பார்ட் 3ல இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் தான் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. அதுதான் கட் ஆகும் கூட. அதாவது உங்களோட தமிழ், இங்கிலீஷ் இந்த லாங்குவேஜ் பேப்பர்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு உங்களோட எந்த டிகிரியா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்ட்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதோடைய ஓவரால் தான் நமக்கு வந்து கட் ஆஃபாக எடுத்துப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஷனாக இருந்தால் ஒன்றுமே கவலைப்பட்டுக்க தேவையில்லை. பார்ட் 3 சப்ஜெக்டோ எல்லா மார்க்கையும் கூட்டி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்ட் 3ல வந்துட்டு நான் முன்னையே சொல்லியிருக்கேன், ஒரு 20 சப்ஜெக்ட் எழுதிருக்கீங்கன்னா 2000 ஓவரால் மார்க் 2000, ஒவ்வொரு சப்ஜெக்ட் 100 மார்க்னா 2000 வந்துருங்களா? ஸோ அந்த 2000க்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணிருக்கீங்கன்னு தனித்தனியாக கால்குலேட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனில் போய் என்டர் பண்ணுங்க, அதுவே உங்களோட கட் ஆஃப் வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்துரும். அதனால வந்துட்டு இதை பொறுத்து ரொம்ப பெரிய பிக் டீல்லாம் கிடையாது, ரொம்ப கன்ஃபியூஷன்லாம் நீங்கள் பண்ணிக்கணும்ட்டு இல்லை. ஸோ 3 இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷன் கண்டிப்பாக இந்த மந்த்துக்குள்ளேயே வந்துட்டு ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ரெடியாக இருங்க. அதோடைய அட்மிஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்ததும் நான் உங்களுக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதே மாதிரி ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்லால இருக்கக்கூடிய எல்எல்பி ஹானர்ஸ்க்கான அட்மிஷனும் இதை கூடவே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால ரெண்டுத்தோட நோட்டிஃபிகேஷன் வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு அலாட் பண்ணிடுறேன். நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குறிப்பிட்ட டேஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க அதை அப்ளை பண்ணுறதுக்கு. அதனால நீங்கள் ஃபர்தராக எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு அப்டேட்டோட பார்ப்போம். பாய்.